Pasca Medai மீட்பின் வரலாறு பாரம்பரிய நிகழ்த்துக்கலை. நன்சை புன்சை கரடுமுரடான தரிசு நிலங்கள் சூழப்பெற்ற ஒரு கிராமம் கொக்கூரணி. ஊரின் கிழக்கு நஞ்சையும் புஞ்சையும் நிறைந்தவை. ஊரின் தெற்கே மழைக்காலங்களில் மட்டுமே வெள்ளமெடுக்கும் கோட்டைக்கரையாறும் நாரை பறக்க முடியாத நாற்பத்தி எட்டு மடைக்கண்மாய் எனப்படும் ராசசிங்க மங்கலம் பெரிய கண்மாயும் அடுத்தடுத்து உள்ளன. திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சனவேலி கொக்கூரணியிலிருந்து கிழக்காக சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சுற்றியுள்ள கிராமங்களுக்கு தாய் கிராமம் போன்றது. காவிரி கொள்ளிடத்தை சுற்றி வாழ்ந்த கிறிஸ்தவ விவசாயிகள் ஆயிரத்தி எழுநூற்று எட்டில் காவிரியில் ஏற்பட்ட வெள்ளம், ஆயிரத்தி எழுநூற்று ஒன்பதில் நிகழ்ந்த பஞ்சம் மற்றும் திருச்சபையின் இரட்டை ஆட்சி முறையினால் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக காவிரிக்கு தெற்கே புலம்பெயர்ந்தனர். இப்படி புலம்பெயர்ந்தவர்கள் கொக்கூரணியிலும் குடியேறினர். இவர்கள் நாளடைவில் ஓலை குருசடி கோவிலை கட்டி வழிபட்டு வந்துள்ளனர். இக்காலகட்டத்தில் தனது மகனை இழந்து மனம் கலங்கி நின்ற மலையாத்தாள் என்ற பெண்மணியும் அவரது கணவரும் குருசடியே கதியென தங்கியிருந்ததாகவும் செவிவழிச் செய்திகள் இன்றளவும் உள்ளது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக அவரது கல்லறை ஆலயத்தின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. கிபி ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்று ஐந்தில் ஆனந்தூரை அடுத்த விசுவனூரில் பதினெட்டு நாட்கள் போர் நடந்தது. அப்போது அங்கே முகாமிட்டிருந்த ஆங்கிலேய படைவீரர்கள் தாங்கள் வணங்கி வந்த புனித செபஸ்தியாரின் சுரூபத்தை கொக்கூரணியில் குருசடியை பராமரித்து வந்த மலையாத்தாளிடம் கொடுத்துவிட்டு சென்றதாக ஒரு தகவல் இன்றளவும் நிலவி வருகிறது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு போர்த்துகீசியர் கர்னல் மார்டின்ஸ் என்பவரை ராமநாதபுரம் சீமை பொறுப்பாளராக அனுப்பி வைத்தனர். ஒரு நாள் ராசசிங்கமங்கலம் பெரிய கண்மாயை பார்வையிட்டு விட்டு கொக்கூரணியை அடுத்த தெற்கனேந்தல் சென்று கொண்டிருந்த போது தீராத வயிற்று வலிக்கு உள்ளானார். தனது வயிற்று வலி தீர நாட்டு வைத்தியரை தேடியிருக்கிறார். அங்குள்ள மக்கள் தங்களுக்கு நோய் வருகிற போது கொக்கூரணி சென்று அங்குள்ள குருசடி மண்ணை பூசி தீர்த்தம் பருகி வருவோம் என்று தெரிவிக்க கொக்கூரணி விரைந்தார் கர்னல். குருசடியை பராமரித்து வந்த மலையாத்தாள் கர்னலுக்கு தீர்த்தம் கொடுத்து பருகச் செய்தார். அவரது வயிற்றில் குருசடி மண்ணை குழைத்து பூசினார்.
பயணத்தின் பாதி வழியிலேயே வயிற்று வலி நின்று போனதை உணர்ந்த கர்னல் அதற்கு நன்றிக்கடனாக கிராம மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஆலயம் கட்ட எண்ணினார். கிபி ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆலயம் கட்டுமான பணிகள் துவங்கி ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு நிறைவடைந்தது. அப்போதைய ராமநாதபுரம் சேதுபதியிடம் ஆலயத்திற்காக பதினெண் கலவிரை அடி நிலத்தை தானமாக பெற்றுக் கொடுத்தார். இன்றும் பழமை மாறாமல் அதன் கம்பீரத்தை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் புனித செபஸ்தியார் ஆலயம் அருட்பணி ஆரோக்கிய ஆனந்த் அவர்களின் பணிக்காலத்தில் புனரமைக்கப்பட்டு ஆலயம் சற்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று சிவகங்கை மறைமாவட்ட பரிபாலகர் மேதகு ஆயர் ஸ்டீபன் அந்தோணி அவர்களால் அர்ச்சித்து புனிதம் செய்யப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதன்முறையாக நான் இருபத்தி நான்கு வயதில் இயேசுநாதராக நடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. இந்த இயேசுனுடைய பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்கு தயாரிப்பாக திருநீற்று புதன் ஆரம்பிக்கும் நாளிலிருந்து இங்கே இரண்டாம் நாள், அதாவது பாஸ்கா திருவிழாவினுடைய இரண்டாம் நாள் உயிர்ப்பு பெருவிழா வரை நான் விரதமிருந்து இந்த பாத்திரத்தை நடித்து வருகிறேன்.
தாயே, அதோ செம்மறியை கொல்ல கொண்டு போகிறார்கள், அது வாய் திறக்கவில்லை என்ற வேத வாக்கியம் நிறைவேறும் இடத்திலே காண்பீர்கள்.
இந்த பாத்திரம் நடிக்கும்போது என்னை சராசரி மனிதனாக மக்கள் பார்ப்பதில்லை. இங்கே பார்க்க வரக்கூடியவர்கள் ஏறக்குறைய நேரடியாக ஜீசஸை நேர பார்க்குற மாதிரி கருதித்தான் என்னை பார்க்குறாங்க. நான் வேணால் தனி மனுஷனாக நான் இருக்கலாம், அதற்கான தயாரிப்போடு தான் இங்கே நடிக்கிறேன். பாஸ்காவினுடைய முக்கியமான காட்சிகள் எல்லாமே முக்கியமான காட்சிகள் தான். இயேசுனுடைய வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே முக்கியமானதாக இருந்தால் கூட கெத்சமனி மன்றாட்டு, கடைசியாக இயேசுனுடைய பாடுகளுக்கு முன்னால் கெத்சமனியிலே இரத்த வேர்வை, அந்த காட்சியில் என்னை நானே மறந்து முழு ஈடுபாட்டோட ஒவ்வொரு வருடமும் அது தன்னை மறந்து ஏற்றுக்கொள்கிற பாத்திரம் என்றே கருதலாம்.
கொக்கூரணி என்ற இந்த கிராமம் சிவகங்கை மறைமாவட்டத்தில் ஆர்எஸ்மங்கலம் வட்டாரத்தில் புனித செபஸ்தியார் திருத்தலமாக அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் ஆண்டுக்கு இரண்டு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஒன்று புனித செபஸ்தியார் திருத்தலம் திருவிழா. இந்த திருவிழா புனித வாரம் ஆரம்பிப்பதற்கு முதல் சனிக்கிழமை, அதாவது விபூதி புதனுக்கு முந்திய சனி ஞாயிறு இரண்டு நாட்களும், இரண்டாவது பெரிய திருவிழா என்று சொல்லக்கூடிய பாஸ்கு திருவிழா புனித வாரத்தின் முடிவில் உயிர்ப்பு பெருவிழா அன்று, அன்றைய ஞாயிற்றுக்கிழமை பாஸ்கா திருவிழாவும் ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு நாட்களில் பாஸ்கா பெருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த பாஸ்கா பெருவிழாவானது இரண்டு நாட்கள். முதல் நாள் என்பது ஆண்டவருடைய படைப்பிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு சிலுவைப்பாதை, தொடங்கி ஆண்டவர் உயிர் விடும் வரை இந்த முதல் நாள் காட்சிகள் நிறைவேற்றப்படுகின்றன. பின்பு ஆண்டவருடைய திருவுருவத்தை முத்தி செய்யும் வகையில் பரிவட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த முத்தி செய்யும் வகையில் அதை வைத்து பொதுமக்கள் வந்து பரிவட்டம் செலுத்தி முத்தி செய்கின்ற காட்சியோடு நிறைவு பெறுகிறது. அதன் பிறகு பங்குத்தந்தை அவர்களால் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. மீண்டும் இரண்டாவது நாள் பாஸ்காவாக ஆண்டவருடைய சிலுவை பா அந்த சிலுவை அறையுட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்து உயிர்ப்பு வரை நடைபெறுகிறது.
நேரம் வந்துவிட்டது. கடவுளின் கோபாக்கினை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மனம் திரும்புங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். பள்ளத்தாக்குகள் நிரவப்படுவதாக, மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படுக, கோணலானவை நேராகட்டும், கரடு முரடானவை சமவெளிகளாகட்டும். கடவுளுக்கு சேவை செய்யவே பாபிலோனிலிருந்து கூட்டி வந்தார். நீங்களோ அவருக்கு துரோகம் செய்தீர்கள். இப்போது எச்சரிக்கப்படுகிறீர்கள். நானே உங்களிடம் ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்க, நீங்களா என்னிடம் வருவது?
நியமங்கள் எல்லாம் முறைப்படி நிறைவேறட்டும்.
இந்த கோயிலினுடைய பாஸ்காவானது ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து கோவையர் குருக்களால் தொடங்கப்பட்டு அது பொம்மலாட்டம் வடிவிலே, அதாவது பாவக்கூத்து என்ற முறையிலே நடத்தப்பட்டு வந்தது. அதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலிருந்து வசன வடிவிலே எழுதப்பட்டு அந்த தொடர்ந்து நடந்து நடத்தி வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு பின்னர் தான் மக்கள் நடிக்க ஆரம்பித்தார்கள். அதற்கு முன்னாடி அந்த பொம்மலாட்டம் என்று பொம்மையை கட்டி பொம்மையை வச்சு ஆட்டி தான் வந்து நா பாஸ்கா நாடகம் நடத்தப்பட்டது. பின்னிருந்து பின்னிருந்து குரல் கொடுப்பார்கள். தொடர்ந்து ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து பெண்கள் நடிக்கக்கூடிய மார்த்தாள், மரியாள், மதலேனுக்கு பெண்களே நடித்து வந்தார்கள். இயக்குநர்களாக ஆரம்ப காட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து பெரிய கண்ணாடி, சின்ன கண்ணாடி என்று சொல்லப்படுகிறவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இங்கே இருந்து மக்களை ஒன்று திரட்டி நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் நான் வந்து நான் சம்மனசுக்கு நடித்தேன். ஆக இதுவரை நான் ஐம்பத்தி ஆறு நான்கு ஆண்டுகள் இந்த பாஸ்காவில் தொடர்புடையவனாக இருக்கிறேன். இப்பொழுது ஏறத்தாழ சுமார் இருபது வருட காலமாக நாங்கள் ஒரு மூவர் குழு இந்த பாஸ்காவை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஏ நசரேனுவே, நீரா எங்கள் தெய்வீக மதத்தை மாற்றியமைப்பவன்?
ஏ நசரேனுவே, நீரா எங்கள் தெய்வீக மதத்தை மாற்றி அமைப்பது?
ஏ நசரேனுவே, நீரா எங்கள் தெய்வீக மதத்தை மாற்றி அமைப்பது? என் அதிகாரத்தை அளிக்கும் நீசன் நீதானா? <laughs>
தொடக்க காலத்தில் பாட்டு பாடுறது மட்டுமே தான் நாடகமாக கருதப்பட்டுச்சு. அதனால் சிறப்பாக பாடுறவங்க சிறந்த நடிகர்கள்னு சொல்லி பேர் வாங்கினாங்க. ஆனால் கால சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற மாற இப்போலாம் நம்ம சவுண்ட் அண்ட் லைட்டுக்கு மாறிட்டோம். ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மாறிட்டோம். ஆனால் பழைய பாடல்கள்லாம் பாடுற அளவுக்கு இப்போ இல்லை. இப்போ புது வசனங்கள், புது அந்த ஸ்கிரிப்ட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள ஸ்கிரிப்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சில இதுக்கு அந்த ஆடியோ சவுண்ட் அண்ட் லைட்லேயும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ எல்இடி ஸ்க்ரீன் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆடியோ சவுண்ட் அண்ட் லைட்டு போடும்போது எல்இடி ஸ்க்ரீன் போட்டால் தான் அது எடுப்பு எடுப்பாக இருக்குது. அதனால் அந்த யுக்தியிலெல்லாம் கையாண்டுகிட்டு இருக்கிறோம். அது மற்ற ஊரில் இல்லாத சீன்களை சில சீன்களை காமிக்கிறோம். அதில் முக்கியமானது சு குழந்தை பருவத்தை காமித்து சூசையப்பர் இயேசு முப்பது வயசாக இருக்கும்போது இறக்குறாரு. அதுக்கு பின்னாடி தான் அவர் ஞானஸ்தானத்துக்கெல்லாம் வர்றாரு. அந்த சீனை காமிக்கிறோம். அது வந்து அந்த இப்ரு மொழியிலே ஒரு சின்ன இதெல்லாம் இருக்குது எங்கள் இதில். அதே மாதிரி பன்னெண்டு வயசு பாலனிலுமே அவர் சர்ச்சில் போய் இந்த ஞானிகள்கிட்ட உரையாடும் போது இப்ரு மொழியில தான் அவர் பேசுகிறாரு, நாங்கள் போடுற ஸ்கிரிப்டில். அதே போல் இந்த விருத்த சேனம்ங்கிறது வேறு எங்கேயும் காமிக்கலை. இந்த மூணு சீனையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அது கொஞ்சம் எல்லாருக்கும் ரீச் ஆகுது. மக்களுக்கு வந்து அந்த இயேசு எப்படி வளர்ந்தார் வளர்ந்தார் அவருடைய மொழி என்னங்கிற ஓரளவுக்கு புரிகிற மாதிரி இருக்குது.
هاي مبثولتو سعر ورافو هاتو نخفو دثفر لافرو دبثولوثو أخذ بروخ.
இந்த சூசையப்பர் கேரக்டரில் வந்து சூசையப்புடைய இறப்பு, அந்த எங்கள் பக்கத்துலேயே, எங்கள் கிராமத்துக்கு பக்கத்துலேயே, எங்கள் சுற்றி கிராமத்துலேயே ஒரு நாலஞ்சு இடத்துல பாஸ்கா நடக்குது.
ஆனால் அந்த சூசையப்பருடைய இறப்புங்கிற கேரக்டர் வந்து கொக்கூரணியில் தான் சிறப்பாக காண்பிக்கப்படுது. சூசையப்பருடைய இறப்புடைய கேரக்டர் ஏன்னா அதுவும் ரொம்ப அருமையாக தத்ரூபமாக சிறப்பாக இருக்கும்.
இங்கு உள்ள நாடகத்திலே சிறப்பு என்னவென்றால் ஐந்து அப்பம் இரண்டு மீன்கள் ஐயாயிரம் பேருக்கு கொடு வழங்கப்பட்டதை எந்த ஊரிலும் இல்லாத அளவுக்கு இங்கு வந்து பொதுமக்களிடத்திலே ஒரு வரவேற்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் கூட்டத்திலே மக்கள் இறங்கி, அப்போஸ்தலர்கள் இறங்கி அந்த அப்பத்தை கொடுப்பார்கள். மக்கள் அதை மிகப்பெரிய புனிதத்தோடு பெற்றுக்கொள்ளும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்தில் நம்முடைய கொக்குருணி புனித செபஸ்தியார் திருத்தலத்தில் பாரம்பரியமாக நடைபெறும் பாஸ்காவிற்கான இந்த முன் தயாரிப்பு கூட்டம் இரண்டாவது வாரத்தில் நடைபெறும். அன்று பங்கு தந்தை அவர்களால் ஜீசஸ்க்கு நடிக்கும், இயேசுவாக நடிக்கும் நடிகருக்கு பங்கு தந்தை அவர்களால் பிரதி கொடுக்கப்படும். அதிலிருந்து மற்ற நடிகர்களுக்கு டைரக்டர் மூலம், அதாவது இயக்குநர்கள் மூலம், ஒருங்கிணைப்பாளர் மூலம் பிரதிகள் கொடுக்கப்பட்டு மறு வாரங்களில் பயிற்சி அளிக்கப்படுகின்றன. மெயின் ரிஹர்சல் அதனுடைய மேடையிலே பார்த்துருவோம். பாஸ்கா மேடையிலே நாங்கள் மெயின் ரிஹர்சல் பார்த்து விடுவோம். அதற்கான ஒப்பனைகள் மற்றும் உபகரணங்களை வைத்து மெயின் ரிஹர்சல் மூ அதாவது குருத்து ஞாயிறுக்கு முன்னாடியே பார்த்து விடுவோம்.
போதகரே, அப்படியானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும். உணவு உடையவரும் அவ்வாறே செய்யட்டும்.
போதகரே, வரி தண்டுவோர் என்ன செய்ய வேண்டும்?
அவர்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள்.
இந்த பாஸ்காவினுடைய முதல் நாள் காட்சிகள், பாடுகள் எல்லாம் முடிஞ்சு, பாடுகளில் எங்கள் பாஸ்காவை பொறுத்தவரையில் மேடையிலிருந்து கீழே ஆலயத்தை சுற்றி மேடைக்கு வரணும், சிலுவை சுமந்து வரணும். வரும்போது கூட்டத்தில் இருப்பவர்கள் கூட தங்களுடைய குழந்தைகளை தூக்கி வந்து ஆசீர்வாதம் வாங்குவது, அந்த சிலுவையை தொட்டு வணங்குவது மிகவும் உணர்வுபூர்வமான விஷயம். இன்னொன்று, சிலுவையில் அறையப்பட்ட பிறகு, சிலுவையில் உயிர் விட்ட காட்சிகள் நிறைவு பெற்ற பிறகு முதல் நாள் காட்சி நிறைவுக்கு வரும். நிறைவு பெற்ற பிறகு இங்கே எங்களுடைய பாஸ்காவில் நடிக்கக்கூடிய அத்தனை நடிகர்கள், மற்ற பார்வையாளர்களாக இருக்கக்கூடியவர்களும் வந்து சிலுவை அடிக்கு வந்து ஜீசஸாக நடிக்கக்கூடிய என்னிடம் வந்து ஆசீர்வாதம் பெறும்போது உண்மையாகவே நான் அந்த இடத்தில் வந்து தன்னை மறந்து அந்த ஆசீர்வாதம் நான் வழங்குவதற்கு சரியான தகுதியானவனா என்று பலமுறை நான் யோசித்திருக்கிறேன். அந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக அந்த சிலுவை அடி முடிந்த பிறகு நடக்கும். அதனால் தான் அந்த விரதம் என்பது என்னை பக்குவப்படுத்தக்கூடிய ப பக்குவப்படுத்தக்கூடிய காலமாக நான் கருதுகிறேன் எப்போதுமே.
நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுதே இந்த பாஸ்காவில் எனது தந்தை ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். அன்னாஸ் என்று சொல்வார்கள் அந்த கதாபாத்திரத்தினுடைய பெயர்.
அவர் ஒரு கடந்த ஒரு நாற்பது வருடங்களாக அந்த கதாபாத்திரத்தை அந்த கதாபாத்திரத்தினுடைய நாயகனாகவே மாறி அதனுடைய செயல்பாடை நடித்து கொண்டிருந்தார். நான் அவர் நடிப்பை பார்த்து ரசித்தவன். கீழே உட்கார்ந்து இந்த நாடக மேடையின் கீழ், பாஸ்கா மேடையின் கீழ் உட்கார்ந்து ரசித்தவன். அப்போ எனக்குள் ஒரு ஆர்வம், அப்பா மாதிரி நம்மளும் இந்த செபஸ்தியாருடைய மேடையிலே அரங்கேறி நடிக்க வேண்டும் என்று சிறுபிள்ளை ஒரு ஐந்து வயதாக இருக்கும்பொழுது எனக்குள்ள அந்த ஆர்வம் வந்து நான் சம்மனசாக அந்த மேடையில் படியேறியவன். அந்த சம்மனசாக படி படியேறி நடிக்கும் பொழுது என்னுடைய நடிப்பை பார்த்து பங்கு தந்தை அவர்கள் அதற்கடுத்ததாக பனிரெண்டு வயசு பாலன் என்று சொல்வார்கள். இயேசு பன்னிரெண்டு வயசு பாலனாக ஜெருசலேம் தேவாலயத்தில் காணாமல் போய்விடுவார். அந்த ஒரு கதாபாத்திரத்தை நடித்து காட்டினேன். இப்பொழுது அப்பாவுக்கு வயதாகிவிட்டது. நான் கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த கதாபாத்திரத்திலே நானும் என் தந்தையை போன்று அந்த கதாபாத்திரத்தில் ஒன்றிணைந்து அந்த கதாபாத்திரத்தினுடைய நாயகனாகவே வில்லன் அந்த நிகழ்ச்சியை நான் நடித்து காட்டிக் கொண்டிருக்கிறேன்.
மகாகுருவே, அந்த நசரேனு மூன்றாம் நாள் உயிர்ப்பு என்று சொன்னதும் மனம் குணம் சஞ்சலமாயானது. இருந்தாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவிற்கு நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்.
பெண்கள் பாத்திரங்களுக்கு பெண்கள் இப்பொழுது ஒரு ரெண்டா கி ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து பெண்களே நடிக்கிறார்கள். குறிப்பாக மாதா, வெரோனிக்காள், மரியம் மதலேன் இவர்களுக்கு பெண்களே சிறப்பாக நடித்து கொண்டிருக்கிறார்கள்.
கொக்குரணி பாஸ்காவிற்கு மூணு வருஷமாக நடிக்க வரேன். அதில் மகதல மரியாலாம் நடிக்க வரேன். அந்த மகதல மரியாவுக்குள்ள காட்சி வந்து பரிமள பூசுதல், பரிமள தைலம் பூசுதல். அந்த பரிமள தைலத்தை பற்றி பாடல் வரிகள். திருநிறை தேவகுமாரா அவதாரா உபகாரா கருணாகரா சர்வ ஜீவதையவ பரபிரமநாதா சர்வ ஜீவதையவ பரபிரமநாதா தரணியோர் தலை மீட்க ஒருபடி நீதான், தரணியோர் தலை மீட்க ஒருபடி நீதான், நறுவளர் போதனைகள் உரைத்தமே போதா, நறுவளர் போதனைகள் உரைத்தமே போதா, பரிசுத்த கன்னிமரி மாதா பெற்ற தாதா பிரக்கியாதா மகாபூஜிதா.
கொக்குரணி பங்கில் இருக்கேன். ஒரு கிளை கிராமத்தில், சோச்சங்கனேரி கிராமத்தில் இருந்து வர்றேன். நான் பத்து வருஷமாக பாஸ்கால நடிக்கிறேன், மார்த்தாலா நடிக்கிறேன், வெரோனிக்காவாக நடிக்கிறேன், சமாரிய பெண்ணாக நடிக்கிறேன். அந்த வெரோனிக்காவா சீனுக்கு கொஞ்சம் வார்த்தைகள் பேசுகிறேன். ஆண்டவரே, உமது அழகு லாவணிய முகம் இவ்வளவு கரை படிந்து வேற்று உருவாகி காணப்படுகிறதே. உம் திருமுகத்தை இந்த துணியால் துடைக்கிறேன் ஆண்டவரே.
என் நேச மகனே, உங்களை காண விரைந்து ஓடி வந்தேன். நீங்கள் எங்கே போகிறீர்கள்? திரும்பவும் உங்களை எங்கே நான் காண்பேன்? எருசலேமுக்கா? அதோ நம்ம சர்வ வல்லவர் தேவனுடைய ஆலயம் தெரிகிறது. அங்கேதான் நான் உங்களை முதல் முறையாக இந்த கைகளில் ஏந்தி ஒப்பு கொடுத்தேன். பலியாய் மகனே, திரும்பவும் நான் உங்களை எங்கே பார்ப்பேன்?
நான் ஒரு ஏழு வருஷம் வருஷம் போல் மரிய மதலேனுக்கு நடித்தேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரக்டர். ஆனால் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இதனால நான் ஒரு வருஷம் வராதனால எனக்கு மாற்றி மாதா கேரக்டர் கொடுத்தாங்க. இப்போ அதில் விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னால தான் இதில் நடிக்கலாம்னு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒளி ஒளி காட்சியாகவும் நடிப்பேன். ரெக்கார்டு போட்டு வாய் அசைச்சு பண்ண சொன்னாலும் பண்ணுவேன். பேச சொன்னாலும் பேசியும் நடிப்பேன். எப்படி வேணாலும் எனக்கு கொடுக்குறத நான் பயன்படுத்தி நடிச்சுக்குவேன்.
ஏறத்தாழ கொக்கூரணி பாஸ்கா ஆரம்பித்து நடந்துக்கிட்டு இருக்க காலத்துலேருந்து நான் ஒரு முப்பது நாற்பது வருஷமாக தொடர்ந்து இந்த கலைத்தொழிலை பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அதில் ஆரம்ப காலத்தில் வரும்பொழுது மேடையில் திரைச்சீலைகள் கட்டுவது உட்பட, ஒப்பனை செய்வது உட்பட, உடை உட்பட எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். தற்பொழுது கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த எல்இடி அலைவரிசை திரைச்சீன் வந்தோடனே ஒப்பனை அண்டு மேக்கப் அந்த கலை ட்ரெஸ்ஸுகள் போட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் அதிகமாக முறைப்படி யார் யாருக்கு என்ன வேஷங்களோ அது பைபிள் முறைப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். யார் யாருக்கு என்னென்ன பண்ணணுமோ, ஏசுனார்னா ஏசுனார் பாணி எப்படி இருக்கணும் அப்படி தான் செய்வோம். சீடர்கள் அருளப்பர், ராயப்பர், யூதாசு இந்த மாதிரி உள்ளவங்களாம் அப்படி செய்கிறது. ஏஞ்சலுக்கும் அப்படி. அதே போல் மாதா, சோல்ஜர்கள், குரு சங்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் முறைப்படி நாங்கள் செஞ்சு விட்டு அனுப்புறது. அதே போல் குறிப்பாக வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஜீசஸ் அந்த சீடர்கள், அது குரு சங்கத்தில் உள்ள கைப்பா, சன்னாஸ், பிலாத்து, ஏரோது இவர்கள் எல்லாருக்குமே என்னென்ன மாதிரி செய்யணுமோ அந்த முறைப்படி தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதே போல் மறுநாள் நடக்கக்கூடிய காட்சிகள்லையும் என்னென்ன மாதிரி தோற்றத்தில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
இந்த பாஸ்கா பெருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இந்த பகுதியில், குறிப்பாக சிவகங்கை மறை மாவட்டத்தில் கொக்கூரணி பாஸ்கா என்றால் மிக சிறப்பாக இருக்கும் என்ற மக்களுக்கு ஒரு பெரிய நற்செய்தியாக அது இருக்கிறது. இது ஒரு விதமான மறைபரப்பாக இருந்தாலும் மறைபரப்பு அந்த காலத்தில் பாமர மக்களுக்கு, படிக்காதவர்களுக்கு போய் சேர்கின்ற வகையில் மிக சிறப்பாக அதை வடிவமைத்து இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்களும் அந்த பாஸ்கா குழுவினரும் மிக சிறப்பாக எல்இடி ஸ்கிரீன் கொண்டு அதை காண்பிக்கின்றோம். இது எங்களுடைய பாஸ்காவினுடைய சிறப்பு என்ன என்னவென்றால், அதை சாதாரண திரைகளில் முன் முன்னாடி காட்டி வந்தாலும் இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக அதை எல்இடி ஸ்கிரீன் மூலமாக நாங்கள் அதை மக்களுக்கு மிக தெளிவாக காட்டி வருகிறோம்.
நான் வந்து எட்டு வயசுலேருந்து இந்த பாஸ்காவில் நடிக்க ஆரம்பித்தேன். அதாவது ஆரம்ப கேரக்டர் வந்து சம்மனசு, அந்த சம்மனசு கேரக்டர்லேருந்து நடிக்க ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பிலாத்து அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரைக்கும் நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பாஸ்கா வந்து இரண்டு நாள் பாஸ்கா நடக்குது. இயேசுடைய இறப்பு உயிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாள் பாஸ்கா நடக்குது. அதில் முதல் நாளில் வந்து ஆரம்பத்தில் இருந்தே, அதாவது இந்த வருஷம் வந்து புதுசாக ஒரு கேரக்டர் கொண்டு வந்திருக்காங்க, மோயிசன் பத்து கட்டளை கொடுக்குற கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இந்த வருஷம் வந்திருக்கு. அதில் மோயிசனாக நடிக்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூசை, இயேசுடைய பிறப்பு, அதில் சூசையப்பரும் மாதாவும் முக்கியமான ஒரு கேரக்டர். அதில் வந்து சூசையப்பரா நடி நான் நடிக்கிறேன். இவங்க வந்து என் மனைவி, அவங்க வந்து மாதாவாக நடிக்கிறாங்க. இரண்டாம் நாள் பாஸ்கா பார்த்துக்கிட்டிங்கன்னா இயேசுடைய உயிர்ப்பு. அந்த உயிர்ப்பில் வந்து அதாவது கைப்பாஸ், அந்த தலைமை குரு கைப்பாஸ், அவங்க குருக்கள் எல்லாம் வந்து பிலாத்துவிடம் வந்து பெர்மிஷன் கேட்பாங்க. அந்த அதாவது காவலுக்கு அவர் வந்து உயிர்க்க மாட்டார், வேறு ஏதாச்சும் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து த பிலாத்துவிடம் வந்து அனுமதி கேட்பாங்க. அந்த பிலாத்துவா நான் தான் நடிக்கிறேன். ஏன்னா பாஸ்காவில் நடிக்கிறதுக்குன்னு கொடுப்பினை வேணும். அந்த கொடுப்பினை வந்து எங்கள் குடும்பத்தோடு கிடச்சிருக்குங்கிறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த மண்ணில். அதாவது சூசையப்பரா நான் நடிக்கிறேன், என் மனைவி வந்து மாதாவா நடிக்கிறாங்க, என்னுடைய பையன் அவர் வந்து பாலன் இயேசுவா நடிக்கிறாரு. அப்புறம் வந்து என்னுடைய மக அவங்க வந்து ஏரோது மன்னுடைய அந்த சீனில் வந்து சலோமியா நடிக்கிறாங்க. இன்னொன்று, இந்த கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து அவங்க தான் ஓப்பனிங் சாங் பரதநாட்டியம் அவங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் ஊர் பாஸ்கா விழாவில் எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்தே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது எங்கள் அப்பா வந்து சூசையப்பருக்கும் அப்புறம் பிலாத்துக்கும் நடிச்சிட்டு வராங்க. எங்கள் அம்மா மாதா கேரக்டருக்கு நடிச்சிட்டு வராங்க. எங்கள் அண்ணன் வந்து பாலனேசுவா நடிச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து வரவேற்பு நடனத்தையும் ஏரோது காட்சியில் வந்து சலோமி டான்ஸுக்கும் நான் வந்து ஆடிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நாங்கள் வந்து அதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்கள் குடும்பத்தோடு நடிக்கிறத வந்து நாங்கள் ரொம்ப பாக்கியமாக நடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களை எல்லாம் மாதா தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாஸ்கா விழா என்பது எல்லோருக்கும் ஒரு நற்செய்தியை அறிவிக்கின்ற ஒரு விழா, இறைவார்த்தையை எடுத்துச் சொல்லுகிற ஒரு விழா.
எல்லா மக்களுக்கும் நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு விழா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகள், அற்புதங்கள், அருமடையாளங்கள், அவருடைய பாடுகள், அவருடைய உயிர்ப்பு, இவைகளை எடுத்துச் சொல்லுகிற ஒரு விழா. மக்கள் மனங்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாருடைய மக்கள் மனங்களிலும் இடம்பெற வேண்டும் என்பதை இங்கே பதிவு செய்கிற இந்த பாஸ்கா விழா. இந்த விழாவை, இந்த பங்கை பற்றியும் இந்த விழாக்களை பற்றியும் எல்லோருக்கும் இந்த உலகம் முழுவதும் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்திருக்கக்கூடிய madhatv நிறுவனத்திற்கும் அதனுடைய பணியாளர்களுக்கும் நன்றிகளை சொல்லி, இறைவனுடைய அன்பும் இறைவனுடைய ஆசீரும் அனைத்து மக்களோடும் இருக்க வேண்டும். இந்த பாஸ்கா விழாவின் வழியாக எல்லா மக்களும் பயன்பெற வேண்டும், நலமான வளமான வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இறைவனுடைய ஆசீரும் அன்பும்.
மாதா தொலைக்காட்சியுடைய இனிய இதயங்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவருடைய உன்னதமான மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் ஆசீரும். இந்த நாட்களிலே நமது தமிழகத்திலும் சரி, பல்வேறு நாடுகளிலும், குறிப்பாக இலங்கையிலும் ஆண்டவருடைய வாழ்க்கை, அவருடைய பாடுகள், அவருடைய இறப்பு, அவருடைய உயிர்ப்பை குறித்த Pasca Medai என்ற பாரம்பரிய நிகழ்த்துக்களை பல இடங்களிலே மிகச் சிறப்பாக பல நூறு ஆண்டுகளாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஆறு மறை மாவட்டங்களை சார்ந்த ஆறு பங்குகளிலிருந்தும், அதே போன்று இலங்கையில் இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலிருந்தும் இந்த நிகழ்த்துக்கலையை உங்களுக்கு நாங்கள் ஆவணப்படுத்தி உங்களுக்கு நாங்கள் காட்டினோம். எல்லோருமே மகிழ்ந்தார்கள், எல்லாரும் அதனை பாராட்டினார்கள். அதே போன்று இந்த ஆண்டும் இந்த பாரம்பரியமிக்க நிகழ்த்துக்கலையை நமது மாதா தொலைக்காட்சியில் ஆறு மறை மாவட்டங்களை சார்ந்த ஆறு பங்குகளிலிருந்து உங்களுக்கு நாங்கள் ஆவணப்படுத்தி இதனை காட்டுகிறோம். குறிப்பாக இந்த நிகழ்த்துக்கலையிலே பங்கெடுக்கின்ற அத்தனை கலைஞர்களையும் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற பங்கு தந்தையர்கள், ஆயர் பெருமக்கள் மற்றும் நல்ல உள்ளம் படைத்த நன்கொடையாளர்கள் ஒவ்வொருவரையும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயரால் பாராட்டுகிறோம், அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இதே போன்ற நிகழ்த்துக்கலைகள் இன்னும் உங்களது பகுதிகளிலே, உங்களது நாடுகளிலே இது இருக்கிறது, இதை மாதா தொலைக்காட்சியில் நீங்கள் ஆவணப்படுத்தி காட்டுங்கள் என்று நீங்கள் எங்களுக்கு பணி எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தினால் கண்டிப்பாக அதனை நிகழ்த்துவோம். எங்களை நேரடியாகவோ அல்லது உங்கள் பங்கு தந்தை வழியாகவோ அல்லது உங்கள் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த ஊடக தொடர்பு ஊடக பணியை சார்ந்த செயலர் தந்தையர்கள் வழியாகவோ நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். இதனை மிகச் சிறப்பாக நமக்கு எடுத்து தருகின்ற மாதா தொலைக்காட்சி குடும்பத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக எங்களது பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் பெயராலும் என்னுடைய தனிப்பட்ட பெயராலும் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் ஆசிரியையும் ஜெபங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வினை பாருங்கள், மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபியுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் ஜெபங்களும் கடவுளின் ஆசீரும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.